அன்பர்களே, மகராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது முதல் நடுநிலைவாதிகள் என்று கூறிக்கொள்ளுபவர்களும் பல முக்கிய ஊடகங்களும் காங்கிரஸ் தலைமையிலான அணிதான் வெல்லும் என்று கச்சை கட்டி வாதிட்டார்கள். பிஜேபி அரசு மீது மக்களுக்கு அதிருப்தி இருப்பதாக கூறினார்கள். தேர்தல் முடிவு சரத் பவார் தான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் என்றும் உத்தவ் தாக்கரே தான் உண்மையான சிவசேனா என்றும் உறுதிப்படுத்தும் என்று அவர்கள் கனவு கண்டார்கள். ஆனால் எல்லா கருத்து கணிப்புகளையும் தகர்த்து தவிடுபொடியாக்கி பிஜேபி தலைமையிலான அணி வெற்றி வாகை சூடியது. பிஜேபி தனிப்பெரும் கட்சியானது. எதிர்க்கட்சியே மகாராஷ்டிராவில் இல்லை என்ற நிலை உருவானது. சிவசேனா தேசியவாத காங்கிரஸ் விஷயத்தில் தேர்தல் கமிஷன் எடுத்த முடிவுதான் சரியானது என்று மக்கள் தேர்தல் முடிவு மூலம் தெரிவித்தார்கள். தேர்தல் முடிவை பார்த்து அரசியல் கட்சிகள் சோகம் அடைந்தார்களோ இல்லையோ, நடுநிலை ஊடகங்கள் என்று கூறிக்கொள்ளும் பல ஊடகங்கள் வருத்தமடைந்தன. தேர்தல் முடிந்த நிலையில் பிஜேபி தலைமையிலான மகாயுதி அணியில் யார் முதல்வர் என்பதில் கருத்து வேறுபாடு உள்ளது. முதல்வர் ஷிண்டே கோபம் கொண்டு தன் சொந்த ஊருக்கு போய்விட்டார் என்றெல்லாம் செய்திகள் வெளியிடப்பட்டது. இப்படி செய்திகளை வெளியிட்டு அவர்கள் தங்களை தாங்களே சுகிப்பித்துக் கொண்டார்கள். முதல்வர் தேர்வு செய்ய முடியாமல் மகாயுதி தலைவர்கள் தவிக்கிறார்கள், அதனால் கவர்னர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று காங்கிரஸ் தரப்பில் கூறியது. ஆனால் அவர்கள் கனவுகள் எல்லாம் தகர்ந்தது. எந்த குழப்பமும் இல்லாமல் பட்னாவிஸ் முதல்வராகவும் ஷிண்டேயும் அஜித் பவாரும் துணை முதல்வர்களாகவும் பதவியேற்றார்கள். இது பலரது கனவையும் தகர்த்தது. இனி சரத் பவாருக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் உறக்கமில்லாத இரவுகள் தான். முதல்வராக பட்னாவிஸ் வந்ததால் ஷிண்டே துணை முதல்வராக மாட்டார்கள் என்று கூறியவர்களின் தலை கவிழ்ந்தது. இந்த தேர்தல் உத்தவ் தாக்கரேயின் கண்களை லேசாக திறந்தது போல் தெரிகிறது. வீர சாவர்கர் குறித்து மிகவும் மோசமாக ராகுல் காந்தி போன்றவர்கள் பேசும்போதெல்லாம் கூட்டணிக்காக அவர்கள் பேசியதை எதிர்த்து பேசாமல் அவர்களுடன் ஒத்தூதிய சிவசேனா தற்போது கட்சியினரிடம் கிராமம் கிராமமாக சென்று ஹிந்துத்துவத்தை பரப்ப வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். இதற்கிடையே ஊடகங்கள் அடுத்த பிரச்சனை ஒன்றை கிளப்புகிறது. பவார் நிதியமைச்சர் பதவியை கேட்கிறார், ஷிண்டே உள்துறை அமைச்சர் பதவியை கேட்கிறார். தவிக்கிறது பாஜக என்று செய்திகள் வெளியிடுகிறார்கள். ஆனால் இந்த கருத்துக்களும் தவறாகும். அமைச்சர்கள் எந்த கருத்து வேறுபாடுமின்றி சுமூகமாக தேர்வு செய்யப்படுவார்கள். காரணம், பாஜகவில் ஒன்றல்ல அநேகம் சாணக்கியர்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்பும் ungal hireesh.